இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சம்மில். ஃபேஸ்புக்கில் நான் எழுதிய கட்டுரை ஒன்றை இப்பொழுது காணொளி வடிவில் உங்கள் முன் வைக்கிறேன். காசாவுக்கான மின்சாரத்தை முழுமையாக துண்டித்துவிட்டு அப்பாவி மக்களை, குழந்தைகளை, பெண்களை, வயதாளிகளை, இளைஞர்களை என எல்லோரையும் இருட்டில் வேட்டையாடி வருகிறது காட்டுமிராண்டி ஜியோனிச இஸ்ரேல். எகிப்தோ எரிவாயுவை இஸ்ரேலுக்கு தங்குதடையின்றி வழங்கி வருகிறது. சவுதி அரேபியா பெட்ரோலியத்தை இஸ்ரேலுக்கு தங்குதடையின்றி ஏற்றுமதி செய்து வருகிறது. அந்த பெட்ரோலியம்தான் மணிக்கொரு முறை இஸ்ரேலின் யுத்த பீரங்கிகளிலும் போர் விமானங்களிலும் நிரப்பப்படுகிறது. அமீரகம் UAE இஸ்ரேலுக்கு அவ்வப்போது கோட் அண்ட் கோட் மனிதாபிமான உதவிகளை செய்கிறது. யமன் Houthis ஆல் பல நேரங்களில் இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட கப்பல் போக்குவரத்து நெருக்கடிகளுக்கு மாற்றாக தரைவழி பாதைகளை அமைத்து கொடுப்பதில் அமீரகம் மிகுந்த கவனம் எடுக்கிறது. மறுபுறம் ஒட்டுமொத்த காசாவும் துடைத்தழிக்கப்பட்டாலும் அவர்களுக்கு கவலை இல்லை. அரபு நாடுகளுக்கு அண்டை நாடான இஸ்ரேலுடன் இத்துணை இரத்த பந்தமா? ஆச்சரியம், ஆனால் உண்மை. காசா மக்களுக்கு மின்சாரம் இல்லை, குடிநீர் இல்லை, உணவில்லை, மருந்துகள் இல்லை. அவர்களது பள்ளிவாசல்கள், பள்ளிக்கூடங்கள், பாதைகள், மருந்தகங்கள், உணவகங்கள் அனைத்துமே அடித்து நொறுக்கப்பட்டுள்ளன. எந்த பக்கமும் அசைய முடியாத முற்றுகைக்குள் அவர்கள் முடக்கப்பட்டு பரிதாபமாக கொன்று குவிக்கப்படுகிறார்கள். இந்த தருணத்தில் எகிப்தின் ரஃபா எல்லையை அங்குள்ள சிசி என்னும் அமெரிக்க கைப்பாவை இஸ்ரேலுக்கு குத்தகைக்கு கொடுத்து கொலைக்கு உடந்தையாக இருக்கிறார். இத்தனைக்கும் மத்தியில்தான் காசாவை மீள கட்டியெழுப்புவதாக நயவஞ்சக நாடகம் போடுகிறார்கள் இந்த பாலைவன குள்ளநரிகள். அரபு ஜியோனிச ஆட்சியாளர்கள் மாறுவார்களா? தஜ்ஜாலின் படை வீரர்கள் எப்படி மாறுவார்கள்? சிவில் சமூகம் சிந்திக்குமா? இதற்கு ஆக்கப்பூர்வ எதிர்வினை ஆற்றுமா? இது குறித்த விழிப்புணர்வைத்தான் ஏற்படுத்துமா? காசா மீண்டும் மீண்டும் வேட்டையாடப்பட்டு மக்களே இல்லாத மயான பூமியாகி விடுமா? ட்ரம்பின் பைத்தியம் இந்த பிராந்தியத்தையே நரகமாக்கப் போகிறதா? எல்லாமே எல்லை மீறி போகிறதே. ஒரே நாளில் வாஷிங்டனிலோ டெலவீவிலோ 350 பொதுமக்களை குறிவைத்து ஒரு பயங்கரவாத அமைப்பு அல்லது ஏதேனும் ஒரு அரசு தாக்குதல் நடத்தினால் உலகம் அதற்கு எப்படி வினையாற்றும்? ஏன் காசா மக்கள் மனிதர்கள் இல்லையா? அரபு நாட்டு சர்வாதிகார ஆட்சியாளர்களே, நீங்கள் உம்மத்தே முகம்மதைச் சேர்ந்தவர்கள் அல்லர். திருக்குர்ஆன் 5ஆம் அத்தியாயம் 51ஆம் வசனத்தின்படி நீங்கள் ஜியோனிஸ்டுகளைச் சேர்ந்தவர்கள் என்பதை எப்பொழுதோ நிரூபித்து விட்டீர்கள். ஆனால் நீங்கள் மனிதர்களும் அல்லர் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறீர்களே, உங்களுக்கு மனசாட்சி துளி கூட இல்லையா?
இவர்களுக்கு இன்னமும் முட்டு கொடுத்து கொண்டிருக்கும் அல்லது இவர்களை இன்னமும் பொதுமக்கள் மத்தியில் மார்க்க ஒளியில் தோலுரிக்காமல் இருக்கும் கோட் அண்ட் கோட் அரசவை அறிஞர்களின், அதாவது ஸ்காலர்ஸ் ஃபார் டாலர்ஸின் நிலை நாளை அல்லாவிடத்தில் என்ன ஆகப் போகிறதோ? இந்த நட்சத்திர பேச்சாளர்கள், செலிபிரிட்டி ஸ்பீக்கர்ஸ் தங்கள் உலகாயுத நலன்களுக்காக மார்க்கத்தை விற்றுவிட்டார்களா என்ன? ஆம், அப்படித்தான் தோன்றுகிறது. அவர்கள் தங்கள் மார்க்கத்தை, ஈமானை வெறும் சடங்குகளில், பள்ளிவாசலிலும் படுக்கையறையிலும் கழிப்பறையிலும் தனிமனித ஒழுக்கத்திலும் சுருக்கிவிட்டார்கள். அந்தோ கைசேதம். ஆனால் இவர்கள் யாரை வழிகேடர்கள், பித்அத்வாதிகள், அகீதா கோளாறு உள்ளவர்கள், காஃபிர்கள் என்றெல்லாம் இத்தனை ஆண்டுகாலம் தூற்றினார்களோ அவர்கள்தான் இன்று தங்களின் உயிரையும் துச்சமென கருதி பலஸ்தீன் சகோதர சகோதரிகளுக்காக களத்தில் இறங்கி இறைப்பாதையில் போராடுகிறார்கள். எதிரிகளை ஈமானுடனும் தீரத்துடனும் எதிர்த்து சண்டையிடுகிறார்கள். இவர்களுக்கு யாரேனும் நன்றி பாராட்டினீர்களா? அல்லது இவர்களின் செயல்களையும் தியாகங்களையும் அங்கீகரித்தீர்களா? இல்லையே. கள்ள மௌனம் சாதிக்கிறீர்கள் அல்லது வழக்கம் போல் அவர்களுக்கு எதிரான வசைகளை தொடர்கிறீர்கள். இதுவா இஸ்லாமிய நிலைப்பாடு? அவர்களின் ஷஹீதுகள் நாளை அல்லாவின் சன்னிதானத்தில் உங்களுக்கு எதிராக சாட்சி கூறுவார்கள். அந்த மாபெரும் படுபயங்கர மறுமை நாளில் நீங்கள் இந்த போலி கோட் அண்ட் கோட் அகீதா மாறுவேடத்திற்குள் மறைந்து கொண்டு அல்லாவை ஏமாற்ற முடியாது. உங்களின் வருடக்கணக்கிலான இந்த தக்ஃபீரி, குறுங்குழுவாத, கடும்போக்குவாத அறிவிலி பிரச்சாரங்களால் முஸ்லிம்கள் லட்சக்கணக்கில் கொல்லப்பட்டதுதான் மிச்சம். இன்னும் நீங்கள் பேச பேச முஸ்லிம்கள் கொல்லப்பட்டு கொண்டே இருப்பார்கள். மறுபுறம் பிரித்தாளும் சூழ்ச்சியில் தாங்கள் தொடர்ந்து பெற்று வரும் வெற்றி களிப்பில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் முஸ்லிம் நிலப்பரப்புகளை இடையறாமல் துண்டாடும், கலேபரம் செய்யும், முஸ்லிம்களை அழித்து கொண்டே செல்லும், தங்கள் நிலப்பரப்பை விரித்து கொண்டே செல்லும். இதெல்லாம் எதுவரை? இமாம் மஹ்தி வெளிப்படும் வரையா? ஆம். ஆனால் நாளை இமாம் மஹ்தி மீதும் இவர்கள் பித்அத்வாதி, வழிகேடர், அகீதா பிறழ்ந்தவர், ஷியா, ஹவாரிஜ் என்றெல்லாம் முத்திரை குத்தத்தான் போகிறார்கள். இது நடக்காது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. ஏனெனில் நாளை இமாம் மஹ்தி அவர்களால் முதலில் குறிவைத்து அகற்றப்படப் போவது இந்த அரசவை அறிஞர்களின் முதலாளிகளான இன்றைய அரபு முஸ்லிம் ஜியோனிச ஆட்சியாளர்கள்தான், அதாவது தஜ்ஜாலின் படைவீரர்கள்தான். அல்லாஹ் அறிந்தவன், அவனே போதுமானவன். இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக.